அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் மகா தனயோகம் இருக்கிறதா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? மகா தனயோகம் என்றால் என்னன்னா, எப்பயுமே மகா அப்படின்னா பெரிது, பெரிய தனயோகங்கள் எப்படி நமக்கு கிடைக்கும், அதற்கு என்னென்ன கிரக சேர்க்கை இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூத்திரம்தான் மகா தனயோகம். வாழ்க்கையில் பெரிய யோகங்களை அனுபவித்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மகா தனயோகம் என்பது உண்டு. அந்த மகா தனயோகம் என்பது 2 குடையவன், 9 குடையவன், 11 குடையவன் சேர்க்கை இருக்கிறதா? 2 குடையவன், 9 குடையவன், 11 குடையவன் சேர்க்கை இருக்கிறதா? அல்லது 2 குடையவன், 9 குடையவன், 11 குடையவன் சம்பந்தம் வர வேண்டும். 2 குடையவன், 9 குடையவன், 11 குடையவன் சம்பந்தம் வர வேண்டும். இப்படி வந்தால் இவர்கள் மகா தனயோகத்தை அணிவிப்பார்கள்னா பெரிய கோடீஸ்வரங்களாகவும், எந்த காலத்திலும் வற்றாத பணத்தை உடையவர்களாகவும், பெரிய செல்வமும் செல்வாக்கும் கோடான கோடி ரூபாய்களுக்கும் நிறையா கோடிகளுக்கு அதிபதியாக இருப்பாங்க. இந்த யோகம் வேறு ஒரு ரூபத்திலையும் கண்டுபிடிக்கலாம். 2 குடையவன், 9 குடையவன், 11 குடையவன் நட்சத்திரங்களில் இவர்கள் மாறி மாறி உட்கார்ந்துருக்காங்க. 2 குடையவனுடைய நட்சத்திரத்தில் 11 குடையவன் உட்கார்ந்துருக்காரா? 11 குடையவன் நட்சத்திரத்தில் 2 குடையவன் உட்கார்ந்துருக்காரா? 9 குடையவன் உட்காந்து, இப்படி ஒரு காம்பினேஷன் தான் இந்த மகா தனயோகம். இந்த மகா தனயோகம் ஒரு சாதாரணமான பாமர மக்களுக்கு என்ன சொன்னாலும் கிடைக்காது. அப்போ பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள் டாடா, பிர்லா, அம்பானி, அதானி அவங்களுடைய ஜாதகத்திலெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா இந்த மகா தனயோகம் அவர்களுடைய குடும்பத்தில் பிறந்த யாருக்காவது ஒருத்தருக்கு இருந்தாலும் இந்த மகா தனத்தை யோகத்தை அடைந்து விடுவார்கள். அதாவது நம்ம ஜாதகத்தில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். நம்மளுடைய என்ன சொல்கிறான்னா குழந்தைகளுடைய ஜாதகத்தில் இருக்கலாம். இந்த மகா தன யோகம் என்பது ஒரு எப்படி இப்போ ஒருத்தர் கும்பலக்கணத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். 2 குடையவனும் 11 குடையவனும் ஒரு ஆள் தான். 2 குடையவனும் 11 குடையவனும் ஒரு ஆள் ஆகிப்போச்சு. அப்போ 9 குடையவன் இதில் சம்மந்தப்பட்டானா அவர்கள் பிறந்த காலத்திலிருந்து அந்த வீட்டில் என்ன சொன்னால் மகா தன யோகம் இருக்கும்.
வழி தெரியணும் இல்லையா? 2 குடையவன் கும்பலக்கணத்திற்கு 2 குடையவனும் 11 குடையவனும் அதோடு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரே ஆளாக ஆகிட்டாங்க. 2 குடையவனும் 9 குடையவனும் வந்து என்ன 2 குடையவனும் 11 குடையவனும் ஒரே ஆள் ஆகிட்டாங்க. அதோடு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு இது என்ன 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 ஆதிபத்தியம்னா அந்த 11 9 குடையவன் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து சம்பந்தப்பட்டுட்டான்னு வைங்க, இவர்கள் பிறந்த காலத்திலிருந்து அந்த வீடு வந்து ஒரு பயங்கரமான யோகத்தை அடையும். இது நிதர்சனமான உண்மை. அதே சமயத்தில் சிம்ம லக்கணத்தில் யார் பிறந்தாலும், 2 குடையவனும் 11 குடையவனும் யார் அப்படின்னா புதன். 2 குடையவனும் 11 குடையவனும் யாருன்னா புதன். இவர்களோடு அந்த சிம்ம லக்கணத்திற்கு 9 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். 9 குடையவன் இவர்கள் இங்கே சம்மந்தப்பட்டுட்டாலும், அதாவது வந்து 3 பேரை இழுத்து வந்து ஒரு கிட்டிக்குள்ளே மாற்றுறதை விட இலகுவானது வந்து என்ன சொன்னான்னா கும்பலக்கணத்திற்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஈஸியாக வருவதற்குண்டான ஒரு வாய்ப்பு உண்டு. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா சிம்மலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா 2 குடையவனே 11 குடையவனாக வந்துடுதான். அப்போங்கும்போது அவர்களுக்கு அந்த 9 குடையவனுடைய சம்பந்தம் வந்துருச்சுனாலே 2 11 + 9 இந்த ஒரு செயற்கை பார்வை இருந்ததுனாலே அது மகா தனயோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து என்ன சார், இந்த 2 லக்கணத்திற்கு வந்து ஈஸியாக கவர். அதனால தான் சிம்ம லக்கணத்திற்கும் கும்பலக்கணத்திற்கும் இந்த ரெண்டுமே கவர் ஆகும். ஏன்னா 2 குடையவனே வந்து என்ன சொன்னா 11 குடையவனாக வருவான், 11 குடையவனே 2 குடையவனாக வந்துடுவான். அப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு கிரகத்தோடு ஒரு கிரகம் 2 ஆதிபத்தியம் ஏற்பட்டு அவர்களோடு 9 குடையவன் சம்மந்தப்பட்டான்னா அந்த குழந்தை வளர்கின்ற வீட்டில் வந்து மகா தன யோகம் கண்டிப்பாக 100% வேலை செய்யும். 100% கண்டிப்பாக வேலை செய்யும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதை நாம் தெரிந்து வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து நிறையா சூத்திரங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா முன்னோர்கள் சொல்லியது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கிறது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இதை பயன்படுத்தணும். என்னப்பா நான் சைலன்ஸில் போட்டிருந்தேன், அதனால் எடுக்க முடியல. சரி அம்மா சாப்பிட்டீங்களா? சரி சரிம்மா சரிம்மா, ஓகே ஓகே ஓகே, சரிம்மா, ஓகே, thank you. அதனால் இந்த மகாதன யோகம் என்பது இந்த மாதிரி 2 குடையவன் 9 குடையவன் 11 குடையவனுடைய சம்பந்தம்தான் மகா தனயோகம். இந்த தனயோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா என்று பாருங்கள். இருந்தால் உங்களுக்கு இல்லையா, உங்கள் மனைவிக்கு இருக்கான்னு பாருங்கள், உங்கள் குழந்தைக்கு இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் வளர வளர உங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னாலும் மகா தனயோகம் வளரும்.
அதற்கு நமக்கு இல்லைன்னா மனைவிக்கு அந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கணும், பிறக்கிற குழந்தைக்கு இருக்க இல்லை ரெண்டாவது குழந்தைக்கு பார்க்கணும். இப்படி இருந்தால் அந்த குடும்பம் வந்து ஒரு சிறப்பான ஒரு அழகான வளர்ச்சிக்கு வந்துடும். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, இதை வந்து நுணுக்கமாக எடுக்கணும். இப்படி நுணுக்கமாக எடுத்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து வளர்ச்சி வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது என்ன சொன்னால், எந்த ஒன்றையும் என்ன சொல்லணும்னா இருக்கிறதா என்பதை முதல்ல பார்க்க கற்றுக்கணும். இருக்கிறதா, சரி இருக்குது இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நினச்சாலே இது நடந்துடும். இல்லாததை நினைச்சா தான் நடக்காது. இல்லாததை நினச்சா நடக்காது. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் வந்து என்ன சொல்லலாம்னா அதை நினைத்தாலே நடந்துவிடும். நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் அது கொடுக்க வேண்டியதை கொடுத்துரும். இல்லாததை வந்து என்ன சொன்னான்னா நாம் நடத்துவதற்கு அதுக்கு கோச்சார ரீதியாக உங்களுடைய 2 குடையவன், கோச்சார ரீதியாக வந்து என்ன சொன்னால் உங்களுடைய 2 குடையவனும் உங்களுடைய 7 11 குடையவனும் 9 குடையவனும் எப்பயாவது ஒரு இடத்துல இணைவாங்க இல்லையா? எப்படி இணைவாங்க? அந்த காலத்தை வந்து என்ன சொன்னா மகா தன யோகமாக நீங்கள் பயன்படுத்திடணும். பயன்படுத்தின எப்படி எப்படி இருந்தாலும் ஒரு கட்டத்துக்குள்ளே ஒரு மாதம் நாள் இருப்பாங்க, இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. அப்போ 2 குடையவன், 9 குடையவன், 11 குடையவன் ஒன்று சேரும் காலம் உங்களுக்கு ஒரு மகா தன யோகம் வரும். அது எந்த ரூபத்தில் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. எப்படி வேணாலும் வரும். இந்த காலங்களில் தான் சில அதிர்ஷ்டங்கள் நமக்கு வந்து மனசு. ஏன்னா அது வந்து ஒரு ஒன்று கூடக்கூடிய காலங்கள்லாம் இருக்குது. அந்த ஒன்று கூடக்கூடிய காலங்களை நாம் வந்து அப்போ வந்து என்ன சொல்கிறோன்னா நம்ம கட்டத்தையே வந்து என்ன சொல்ல பார்க்காம உட்காந்துருப்போம். அப்படி இருந்து விட்டால் இந்த மகாதான யோகத்துக்கு உண்டான இந்த 2, 9, 11 ஒரே கட்டத்தில் இணையும் காலத்தில் காத்திருங்கள். அந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் ஒரு செயல் என்ன செய்யலாம் அப்படின்னா, மகா தன யோகம்னா பெரிய பணம் வரணும்னா உழைப்பாலெல்லாம் வராது, அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டம் இந்த மகாதன யோகத்துக்குண்டான கிரகங்கள் மூன்றை எப்பயுமே மனசுக்குள்ளே வச்சுவிடுங்க. உங்களுடைய 2 குடையவன், உங்களுடைய 9 குடையவன், உங்களுடைய 11 குடையவன் தான் மகா தன யோகத்திற்குண்டான கிரகங்கள். இவர்கள் சேரணும். அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பார்வைகள் ஏதாவது ஒன்றில் வரணும். இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் 2 கிரகமும் ஒரு கிரகமாகி அதோடு 9 குடையவர் சேரணும். இதெல்லாம் வந்து சாத்தியக்கூறுகள்னா சாத்தியக்கூறுகள் தான். ஆனால் மகா தன யோகத்திற்குண்டான 2, 9, 11 கூடிய கிரகங்கள் ஒரே கட்டத்தில் வந்து கூடும்போது அது எந்த இடத்துல கூடணும்? 2ஆம் இடத்துல கூடலாம், 4ஆம் இடத்துல கூடலாம், 5ஆம் இடத்துல கூடலாம், 8ஆம் இடத்துல கூடலாம், 11ஆம் இடத்துல கூடலாம். இந்த காலத்தை கவனமாக பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் அதற்குண்டான ஒரு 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 நம்ம எதிர்பார்த்ததை விட வந்து என்ன சொன்னோம்னா, ஒரு நம்ம எதிர்பார்க்காத ஒரு பணம் பொருள் நமக்கு வந்து வரும். அதை வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த காலத்தில் நம்ம கேட்ச் பண்ணிக்கிடணும். இதெல்லாம் ஷார்ட்கட்டான வழிகள். அந்த நேரத்தில் வந்து என்ன சொல்ல, ஒருத்தர் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பான். நமக்கு எந்த ரூபத்தை அது எப்படி ரூபம் அப்படிங்களா, எப்பயுமே இயற்கை என்று சொல்லக்கூடிய இந்த சொக்கத்தங்கம் இருக்குது பார்த்தீங்களா, எப்போ வேணாலும் என்ன வேணாலும் செய்யும். எப்போ வேணாலும் என்ன சொன்னாலும் ஓட்டாண்டி கணக்கை உட்காந்து நிம்மதி இல்லாமல் ஆக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்ன சொன்னாலும் நம்ம வந்து கணிக்கவே முடியாது. சில நேரங்களில் வந்து என்ன சொன்னால் அள்ளி அள்ளி கொடுக்குறதா தான், அதே சமயத்தில் கிள்ளி கொடுக்காமல் வைத்திருக்கிறது இந்த இயற்கை தான். ஆனால் நாம் எப்பயுமே இயற்கையை பழிக்கக்கூடாது. பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்றி சொல்ல நன்றி சொல்ல நன்றி சொல்ல பிரபஞ்சம் உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருக்கிறது. ரெண்டாவது வந்து எல்லா மனிதனுமே உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு மேக்னெட் பவரை நீங்கள் பயன்படுத்துவதே கிடையாது. உங்கள்கிட்ட ஒரு உண்மையாகவே ஒரு மேக்னெட் பவர் இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. அந்த ஈர்ப்பு சக்தியை வந்து என்ன சொன்னான்னா, அந்த ஈர்ப்பு சக்தியை பிரபஞ்சத்தோட ஒரு மேக்னெட் பவரோடு நீங்கள் இணைக்கிறதுக்கு விட்டுறீங்க. என்னைக்காவது ஒரு மனிதன் ஒரு நாளில் மாலை அல்லது காலை வந்து என்ன சொன்னான்னா வந்து பொழுது புலர்கின்ற காலம், சூரிய உதய காலமும் அந்தி சாய்கின்ற அந்த காலத்திலையும் மாடியில் போய் ரிலாக்ஸேஷனாக நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சின்ன துண்டோ பாயோ விரித்து மல்லாக்கப்படுங்க. ஆண்களும் பெண்களும் படுக்கலாம். இந்த மேக்னட் பவர் அந்த நீங்கள் வந்து வானத்தை பார்த்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நீங்கள் நிதானமாக என்னமே சொல்ல வேண்டாம், எதையுமே கேட்காதீங்க. உங்களுடைய மேக்னட் பவர் வேலை செய்யணும்னா ரிலாக்ஸேஷனாக மாடியில் அந்த வெட்ட வெளியில் நாம் நல்லா படுத்து ரிலாக்ஸேஷனாக இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்கள். அப்படி செய்வதற்குண்டான காலங்கள் வந்து கிடைக்க மாட்டேங்குது. டைம் வந்தெல்லாம் எங்களுக்கு பத்தலை. உங்களுக்கு அப்படி ஒரு கிடைத்தது என்று சொன்னால் மாடியில் வந்து என்ன சொன்னான்னா காலை 6 மணியிலிருந்து ஒரு 7 மணிக்குள்ளார சூரிய உதயத்திலேருந்து இது பண்ணுறதுக்குள்ளே படுத்து எதையுமே சிந்தனை பண்ணாமல் வானத்தை பார்த்து வந்து நீங்கள் நல்லா மல்லாக்க நல்லா வந்து என்ன சொன்னால் துணி கீழே விரித்து படுங்க.
மாலை 6 மணிக்கு மேலே 7 மணிக்குள்ளார அந்த இடத்த நீங்கள் படுங்க. இதில் ரெண்டில் ஒன்றை பயன்படுத்துங்க. உங்களுடைய மேக்னட் பவர் ஒன்று இருக்கிறது, அது செயல்பட ஆரம்பிக்கும். மேலே இருக்கிற மேக்னட் பவருக்கு இதுக்கும் கனெக்டிவிட்டி ஆயிரும். நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது. ஆனால் நம்ம தகுதிக்கு தக்கன என்ன கொடுக்கணுமோ அந்த மேக்னட் பவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இதுவும் ஒரு ரகசியம்தான், இதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக மகா தனயோகமும் நம்மில் இருக்கின்ற ஒரு காந்த சக்தி வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரபஞ்சத்தோடு இருக்கிற ஒரு காந்த சக்தியோடு இணைப்பு பெறுவதற்கு அந்த என்ன சொன்னான்னா இரவு போகணும், பகல் வரணும், பகல் போகணும், இரவு வரணும். இந்த ஜாயிண்ட் ஆகிற காலத்தில் 10 நிமிஷம் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் பயன்படுத்தி தாகணும். பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கின்ற அந்த காந்த சக்தி வந்து உங்களை வந்து பரிமளிக்க வச்சிரும். மேலேருந்து ஈர்ப்பு சக்தி கிடைச்சிரும். இன்றைக்கு வரைக்கும் எல்லாமே மேலே இருக்கிற ஒரு ஈர்ப்பு சக்தியின் மூலமாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி இந்த மூச்சுக்காற்று உள்ளே போய் வருகிறது என்று சொன்னால் பிரபஞ்சம் கொடுத்த பொக்கிஷம் தான் இது. இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் எத்தனை நாளைக்கு ஆக்சிஜன் சிலிண்டரை வச்சு வாழ்ந்துருவீங்க. அதனால் இதெல்லாம் வந்து ஜோதிட ரகசியம். கண்டிப்பாக உங்களுக்கும் மகா தனயோகமும் அதற்கடுத்து பிரபஞ்சத்தில் இருக்கிற காந்த சக்திக்கும் உங்களிடம் இருக்கிற காந்த சக்திக்கும் ஒரு இணைப்பு கிடைப்பதற்கு நான் சொன்ன அந்த மாடியில் போய் படுத்து வந்து ரிலாக்ஸேஷனாக ஒரு 10 நிமிஷம்னாலும் நீங்கள் வந்து உங்களை ரிலாக்ஸேஷன் படுத்துங்க. எந்த சிந்தனையும் இல்லாமல் உங்களை இருக்கிற உள்ளே இருக்கிற காந்தம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். எல்லோரும் காந்தத்தை நீங்கள் வேலை செய்ய வைக்கலை, வச்சீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.